ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயன் ரிமூவர், அதாவது எல்லோ வாட்டருக்கு ஃபில்டர் போடுறோம் இல்லையா, அது போட்டு ரிசல்ட் வராமல் அது ஒரு சின்ன சின்ன துகள்கள்லாம் வரும். அதை வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு filter, bag filter, jumbo filter. முத முறையாக நம்மளோட சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஜம்போ ஃபில்டர் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இன்றைக்கி அது installation நடந்துகிட்ருக்கு. அதாவது அயன் ரிமூவர் ஃபில்டர் போட்டு எல்லோ வாட்டர் ஃபில்டர் போடுவோம் இல்லையா, அது போட்டு ரிசல்ட் வரலை. ரிசல்ட் வரலைன்னா எல்லோ வராது, ஒரு சில மைல்டான சின்ன சின்ன துகள்கள் மாதிரி வரும், அயன் சொல்லலாம், இல்லைன்னா அந்த கருப்பு கலர் டஸ்ட்டு மாதிரி வரும். ஸோ ரொம்ப மைல்டான டஸ்ட்டு வந்து கலெக்ட் ஆகாது. ஸோ அதுக்காக இந்த ஜம்போ ஃபில்டர் நம்ம போடுறோம். ஒயிட் ட்ரெஸ்லாம் வந்து துவைக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொன்னாங்க. அதுக்காக நம்ம installation பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீடுகள்லேயும் அயன் ரிமூவர் போட்டு ரிசல்ட் வரல, சின்ன சின்ன துகள்கள் படியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜம்போ ஃபில்டர் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ முத முறை நம்மளோட சேனல் பார்க்குறோம் எல்லோரும் நீங்கள்.